எல்லோருக்கும் வணக்கம். பாரதியை வந்து முதல்ல நான் சந்தித்தது இப்போ 17 வருஷம் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். சுமாராக 2000 2001ல் இருக்கும். ரன் என்ற திரைப்படத்தில் ஒரு பாடல் எழுத அந்த இயக்குனர் வந்திருக்கார், இங்கே வரல, வருவார், லிங்குசாமி. அவரை அறிமுகப்படுத்தினார் முதல்ல. ஸோ அந்த நாள் தொட்டு இந்நாள் வரைக்கும் அதே மாறாத அன்பு எங்களுக்குள் இருக்கின்றது. எனக்கு தமிழ் மேலே ரொம்ப காதல் அதிகம். அந்த ஒரு காரணத்தினால வந்து பாரதியும் வந்து அதிகமாக காதலிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து முதல் பாடல் எழுதுனதுக்கப்புறம் ஒவ்வொரு பாடலுமே எங்களுடைய, அதாவது என்ன சொல்கிறது, எங்களுடைய பயணத்தில் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காக போகிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் வந்து இயக்குனர் கரு பழனியப்பன். அதை இந்த இடத்துல சொல்லணும். அவர் வந்து அவருக்கும் இந்த மாதிரி தமிழ் பித்து அதிகம். ஸோ மூணு பேரும் சேர்ந்து பாட்டு பண்ணும்போது வெறும் இலக்கியத்தில் மாத்திரம் இருக்கக்கூடிய அதாவது யுத்திகள் அதை எடுத்துகிட்டு அதை கையாண்டு அந்த மாதிரி பாடல்களை பண்ணுவோம், இந்த மாதிரி பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணலாம்னு பேசி நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணியிருந்தோம். அதில் பலதும் வெற்றி கண்டு இருக்குது. ஸோ அந்த என்னுடைய வெற்றி பயணத்தில் பல நல்ல பாடல்கள் எழுதக்கூடிய வாய்ப்பு வந்து பாரதிக்கு கிடச்சிது. நான் நிறைய பேரை வந்து என்கரேஜ் பண்ணேன். அந்த நேரத்தில் வந்து இப்போ இருக்கக்கூடிய முன்னணி பாடலாசிரியர்கள் நிறைய பேர் வந்து அந்த காலகட்டத்தில் அவங்களுடைய தொடக்க நிலையில் வந்து எங்கிட்ட தான் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ அன்று தொட்டு இன்றைக்கி வந்து தமிழ் திரையுலகில் வந்து பாடலாசிரியர் என்ற ஒரு முன்னணி வரிசையில் ஒரு நட்சத்திரமாக மின்னும் யுகபாரதியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ சினிமா பாடல்கள் இன்றைக்கி அப்படின்னு மாத்திரம் இல்லாமல் பொதுவாக நான் பாரதிக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்னா, இந்த மன்றம் தான் கவிக்கோ மன்றம்னு வந்து இங்கே இருக்கும் புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போது இந்த வரிசையில் ஒரு படம் இடம்பெற என்னென்ன செய்யணும்னு ஒருத்தர் யோசிக்கணும். ஸோ பாடலாசிரியராக இருக்கிறது இன்றைக்கி வந்து மொழியோட பரிச்சயம் இருந்தாலே பாடலாசிரியராக எல்லாம் போட்டிருக்கு. தமிழ் மொழி தெரிந்தால் பாடலாசிரியர். இல்லை, நான் வந்து I am not criticising, I am just telling. ஏன்னா சில பாடல்கள் கேட்கும்போது அதில் வந்து ஒரு என்ன கவித்துவமோ இல்லை வந்து அதில் ஒரு கற்பனையோ ஒன்றுமே இல்லை, சும்மா அந்த நேரத்துக்கு என்ன சொல்லி. ஸோ சினிமா பாடல்கள் நம்ம விட்டுருவோம். மற்றபடி ஒரு கவிஞன் அப்படின்னு தன்னை தான் அறிமுகப்படுத்தி கொண்டு இப்போ கணையாழி பத்திரிகையில் ஒர்க் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் சொல்லும்போது இந்த வளர்ச்சி, இந்த வெற்றியெல்லாம் நல்லது தான். இது வந்து புகழ் தரும், நல்ல காசு கொடுக்கும், நல்ல பெரிய பெரியவங்களுடைய சகவாசம் கொடுக்கும், பல விஷயங்கள் ரொம்ப மற்றவங்களுக்கு கஷ்டமான விஷயங்களை ஈஸியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கொடுக்குது. அதெல்லாம் சந்தோஷம்தான். பட் அவர் வந்து வாழ்க்கையில் என்ன ஒரு லட்சியத்தோடு இங்கே வந்து என்ன ஒரு கனவு கண்டாருன்னும் போது I think Bharathi வந்து இந்த நேற்று கூட நடந்தது இல்லையா, உன்னுடைய கவிதை தொகுப்பு, குறுங்கதைகளை, சிறுகதைகள், கட்டுரைகள், இதில் இன்னும் அதிகமாக தன்னுடைய நாட்டத்தை செலுத்தி இது இருக்க தான் செய்ய போகுது. இது வந்து அப்படியே இருக்கும். ஏன்னா அந்த வெற்றி பெறுவது வரைக்கும் தான் அது கஷ்டம். அதுக்கப்புறம் தக்க வச்சுக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் இருக்கிறது தான் பாரதி. அதில் ஒன்றும் நான் குறை சொல்ல முடியாது. தன்னுடைய பதிவு பண்ணதுக்கப்புறம் தொடர்ந்து அதை தக்க வைத்து கொள்ளுதல் அப்படிங்கிறதுலையும் மிக சாமர்த்தியம் இருக்காருன்னா பாரதி. பட் பாரதி கிட்ட அது ஒன்று தான் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, இலக்கிய படைப்புகளும், அதாவது சினிமா வந்து சினிமா பாட்டுன்னும் போது வந்து நம்மளுக்கு எல்லாமே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் தான். டியூன் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கலாம், இல்லை சுச்சுவேஷன் இருக்கலாம், பல விஷயங்கள் இருக்கும். அதுக்கு அப்பாற்பட்டு பாரதி என்ற ஒரு ஒரு அதாவது யுகபாரதி என்ற ஒரு கவிஞன் அவர் என்ன சொல்ல நினைக்கிறார், அவருடைய மனதில் உள்ள கற்பனை என்ன, அவருக்குள்ள திறன் என்ன, அவருடைய தமிழ் ஆதிக்கம் என்ன, அந்த சொற்களை எப்படி அவர் கையாளுறார் அப்படிங்கிறதுல தன்னுடைய பதிவு இன்னும் பெருசாக ஆக்கணும். இந்த மன்றத்தில் இந்த ஃபோட்டோக்களில் இன்னும் சில ஆண்டுகள் கழித்து உன்னுடைய ஃபோட்டோ இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அதுக்கு வேண்டிய I think அதுக்கு வேண்டியது செய்ய வேண்டியது உன்னுடைய கடமை. இப்போ எல்லாருமே உன் மேலே ஒரு அன்பு பாசம் பழகியது இல்லையா, எல்லாத்தையும் வச்சு தான் எல்லோரும் வந்திருக்காங்க. யுகபாரதின்னு பேர் சொல்லும்போதே தமிழ் இனமே வந்து நிற்கணுன்னா அதுக்கு செய்ய வேண்டியது நிறைய இருக்குது. அப்போ அந்த ஒரு அந்த அந்த முயற்சியில் வெற்றி பெறணும்னு வாழ்த்திட்டு இந்த புக் ரிலீஸ் பண்ணது என்னை கூப்பிட்டுருக்கிறது ரொம்ப சந்தோஷம். உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு மிக்க நன்றி. நன்றி.